ம், வாங்க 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 வாங்க, ஊஞ்சலுக்கு வாங்க. ம், வாங்க. ஆ சரி, ஓகே. உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்தாங்க, எல்லாரும் இன்றைக்கி சாப்பிட்டாங்க. நிறையவா இருந்தது பார்த்தீங்களா? வந்துட்டாங்க வாங்க, சொல்லி வாய்முள்ள வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க. யார் வரீங்க ஃபஸ்ட்டு? வாங்க, ஊஞ்சலுக்கு வாங்க. ரெண்டு பேரில் யார் வரீங்க? வாங்க. அம்மா நீங்கள் முதல்ல வாங்க, அப்புறமா குட்டி வா வருவா. நீங்கள் வாங்க வாங்க. நான் வரவா? நான் வரவா? நீங்கள் இருப்பீங்க, அவங்க பயந்துருவாங்களே. வரட்டுமா? இந்தா, இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க. கையில் தட்டுமா? கையில் தட்டுமாம்மா? சாப்பிடு. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளைக்கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். சாப்பிடுங்க.